வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பொது கொள்கையுடன் பணியாற்ற தயார், கன்னி உரையில் அனூர தெரிவிப்பு. குளவிக்கோட்டுக்கு இலக்காகிய முப்பத்தி ஒன்பது பேர். ஜனாதிபதி அனுரவிற்கு வாழ்த்து தெரிவித்த சீன ஜனாதிபதி. இஸ்ரேலின் குண்டுவீச்சு தாக்குதலில் ஐவர் பலி. பரீட்சை வினாத்தாள் கசிந்தமை தொடர்பில் பணிப்பாளர் ஒருவர் கைது. முதல் டெஸ்டின் வெற்றியால் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறிய இலங்கை அணி. இனி விரிவான செய்திகள். நாட்டின் அரசியலை மேலும் தூய்மைப்படுத்துவதற்கும் மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கும் பாடுபட தயாராக உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று காலை பதவியேற்றதை அடுத்து கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தமக்கான ஆட்சியாளர் ஒருவரை தெரிவு செய்வதோடு ஜனநாயக கடமை நின்று விடாது. அது ஜனநாயகத்தின் அடிப்படை அம்சம் என்ற போதிலும் நாட்டின் ஜனநாயகத்தை வலுப்படுத்த முதலில் சட்டம் மற்றும் ஒழுங்கு வலுப்படுத்தப்பட வேண்டும். எனது பதவிக்காலத்தில் அதிகபட்ச அர்ப்பணிப்புடன் கடமையாற்றுவதற்கு தயாராக உள்ளேன். தேர்தலின் ஊடாக இடம்பெறும் ஆட்சி மாற்றத்தை கடந்த ஆட்சியாளர்கள் இதுவரை எதிர்க்கவில்லை. அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்துள்ளார். நாட்டின் அரசியலை மேலும் தூய்மைப்படுத்துவதற்கும் மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கும் நாங்கள் பாடுபட தயாராக உள்ளோம். மக்களின் கௌரவம் மற்றும் நம்பிக்கையை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளோம். அரசியல் மீதும் அரசியல்வாதிகள் மீதும் மக்கள் நம்பிக்கையை கட்டியெழுப்ப எம்மால் இயலுமான அனைத்தையும் செய்வதற்கு தயாராக உள்ளோம். தற்போதைய நெருக்கடியை அரசாங்கத்தினாலோ ஒரு கட்சியினாலோ ஒரு நபரினாலோ தனியாக எதிர்கொள்ள முடியாது. என்னால் மாயாஜாலங்களை செய்ய முடியாது. நான் இந்த நாட்டின் பிறந்த சாதாரண பிரஜை. என்னிடம் இயலுமைகளும் உண்டு, இயலாமைகளும் உண்டு. இயலுமைகளை ஒன்றிணைத்து தெரிந்தவற்றை சேர்த்து கொண்டு மிக சிறந்த தீர்மானங்களை எடுத்து நாட்டை வழிநடத்துவதே எனது முதன்மையான நோக்கமாகும். எனவே அந்த பணிகளில் ஒரு பங்குதாரராக இருப்பதே எனது பொறுப்பாகும். இந்த பொறுப்பினை நிறைவேற்ற பொதுமக்களினதும் ஏனைய துறையினரினதும் ஒத்துழைப்பு அவசியமாகும். தற்போதைய சவாலை எதிர்கொள்வதற்கு எனக்கு அளிக்கப்பட்டுள்ள கடமைகளை சரிவர நான் நிறைவேற்றுவேன். அதே நேரம் இலங்கைக்கு சர்வதேச ஆதரவுகள் அவசியமாகும். எனவே உலகின் பல்வேறு அதிகார போட்டிகள் இருப்பினும் ஒவ்வொரு நாடுகளுடனும் இலங்கைக்கு அனுகூலமான வகையில் பொது கொள்கையுடன் நாம் செயற்பட எதிர்பார்த்துள்ளோம். நாட்டை மீட்டெடுப்பதில் கைத்தொழிலாளர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் பாரிய பங்கு உள்ளது. என்னை ஜனாதிபதியாக தெரிவு செய்ய வாக்களித்தவர்களுக்கும் என் மீது நம்பிக்கை வைக்காதவர்களுக்கும் எந்தவித பாகுபாடுமின்றி கடமையாற்ற தயாராக உள்ளேன்.
எதிர்வரும் காலங்களின் அதன் செயல் வடிவத்தினை கண்டு கொள்ள முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமை தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் பிரிவின் பணிப்பாளர் ஒருவரே மகரகம குற்ற புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சீன ஜனாதிபதி லீ ஜின்பிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சீனாவும் இலங்கையும் பாரம்பரிய நட்பு அண்டைய நாடுகளாகும். இரு நாடுகளும் ராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்தி கொண்ட கடந்த அறுபத்தி ஏழு ஆண்டுகளில் இருதரப்பும் பரஸ்பர புரிந்துணர்வையும் ஆதரவையும் அளித்து உலகின் நட்பு ரீதியான சகவாழ்வு மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்புக்கு சிறந்த முன்மாதிரியாக உள்ளன. சீனா இலங்கை உறவுகளின் வளர்ச்சிக்கு சீனா அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றது. எங்களது பாரம்பரிய நட்பை கூட்டாக முன்னெடுத்துச் செல்வதற்கும் அரசியல் பரஸ்பர நம்பிக்கையை பலப்படுத்துவதற்கும் உயர்தர பெல்ட் அண்ட் ரோட் ஒத்துழைப்பின் அதிக பலனிற்கும் விளைவுகளை அடைவதற்கும் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதாக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தமது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவின் மத்திய பகுதியில் இஸ்ரேல் நடத்திய குண்டு வீச்சு தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் நாலு சிறுவர்களும் அடங்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் குறித்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். சுற்றுலா நியூசிலாந்து மற்றும் இலங்கை அணிக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இலங்கை அணி அறுபத்தி மூன்று ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. சுற்றுலா நியூசிலாந்து மற்றும் இலங்கை அணிக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இறுதி நாள் ஆட்டம் இன்று இடம்பெற்றது. காலி சர்வதேச விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற இப்போட்டியில் தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய இலங்கை அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்றி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதனைத் தொடர்ந்து தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்றி நாற்பது ஓட்டங்களை பெற்றது. இந்த நிலையில் தமது இரண்டாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய இலங்கை அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்று இருநூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை நியூசிலாந்து அணிக்கு வெற்றிலக்காக நிர்ணயித்தது. வெற்றி இலக்கை நோக்கி தமது இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி நேற்றைய நாலாம் நாள் ஆட்ட நேர முடிவில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தது. இந்த நிலையில் போட்டியின் இறுதி நாளான இன்றைய தினத்தில் வெற்றி பெறுவதற்கு அறுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற வேண்டிய போராடிய நியூசிலாந்து அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து தோல்வியை தழுவியது. இந்த வெற்றியின் மூலம் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இலங்கை அணி மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.